சின்ன ஒரு கதை சொல்லணும்னு தோணுது, சொல்கிறேன். கீழே ஒருத்தர் அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் அவருக்கு அன்னதானம் பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதால் அவர் அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பருந்து வந்து சாப்பிட்றதுக்காக ஒரு பாம்பை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. அந்த பாம்புலேருந்து ஒரு துளி விஷம் கீழே அன்னதானம் பண்ணுற இதில் போட்டுட்டான், அது விழுந்துருச்சு. விழுந்த உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க. இப்போ அதில் ஒரு சிலர் இறந்து போயிட்டாங்க. இறந்த உடனே அந்த ஊர் ராஜா வந்து இனிமேல் நீங்கள் அன்னதானம் போடக்கூடாதுன்னு நிப்பாட்டியாச்சு. அன்னதானம் ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ சித்திரகுப்தன் போய் சாமி கிட்ட கேட்குறாரு, இந்த பாவ கணக்கை வந்து அந்த அன்னதானம் போட்டார் அவர் பேர் மேலே எழுதிடலாமான்னு. ஓ, 4 பேருக்கு சாப்பாடு போடுறாரு, அவர் மேலே எப்படி நீ எழுதுவ, அது ரொம்ப தப்பு இல்லைன்னு சாமி சொல்கிறாரு. அப்போ அந்த பருந்து மேலே போடலாமா அப்படின்னு. பருந்து அது சாப்பிட்றதுக்காக இறைய எடுத்துகிட்டு போச்சு, அது மேலே எப்படி போட முடியும்? அப்போ பாம்பு மேலே போடலாமா, அதுவே உயிருக்கு பயந்து துடிச்சிட்டு இருக்கு, அது மேலே நீ எப்படி போடுவ அப்படின்னு. சரி, இந்த பாவ கணக்கு யார் மேலேயாவது எழுதணும்னால யார் மேலே எழுதுறது அப்படின்னா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, இந்த கணக்கு அப்படியே வெயின்னு சொன்னாராம் சாமி. கொஞ்சம் நாட்கள் போச்சு. மறுபடியும் அவர் அன்னதானம் போட ஆரம்பித்தார். ராஜாவை போய் பார்த்து பர்மிஷன் கேட்டு அன்னதானம் போட ஆரம்பித்தார். அன்னதானம் போயிட்டுருக்கு. அந்த ஊரில் ஒரு 2 வயசானவங்க ஒரு வாரமாக சாப்பிடாம, எப்பா இங்கே யாரோ அன்னதானம் போடுறாங்களாம், அது எந்த பக்கம் போகணுன்னு கேட்டாங்க. அது 4 பேர் திண்ணையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ அன்னதானமாம்மா, அந்த ரைட்டில் போய் லெஃப்டில் கட் பண்ணுங்கள், அங்கே ஒரு ராஜா அன்னதானம் போட்டுட்ருக்காரு அப்படின்னு. இப்போது அவங்க 2 பேர் ஒரு 10 ஸ்டெப்ஸ் எடுத்து வச்ச உடனே அந்த 4 பேர் சொன்னாங்களாம், அன்னதானம் போய் சாப்பிடுங்க, ஆனால் செத்துருவீங்க, உயிரோடு இருக்க மாட்டீங்க அப்படின்னாங்களாம். அந்த வயசானவங்க 2 பேர் சாப்பிட முடியாமல் திரும்பி போனாங்களாம். சாமி கூப்பிட்டார் சித்திரகுப்தனை, மேலே வா அப்படின்னு. அந்த பாவத்தை யார் மேலே போடணும்னு கேட்டிருந்தல்ல, அந்த 4 பேர் உட்காந்து சும்மா பேசியிருந்தானுங்க பார்த்தியா. 2 பேர் போய் ஒழுங்காக சாப்பிட்ருப்பாங்க, அவங்க எதுவும் கெடுத்தாங்க, அந்த பாவத்தை சேருன்னு அந்த 4 பேர் மேலே சேர்த்து விட்டாங்களாம். ஸோ சும்மா நம்மளை பற்றி ட்வீட் போடுறவங்க பேசுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம எதுவுமே பேசிக்க வேணாம், நல்லதை வேணால் நம்ம பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்க வேணாம், அவ்வளோதான்.